நமஸ்காரம். ஸ்ரீ தேவி பாகவதத்தின் முதல் ஸ்கந்தம், வனத்தில் கதை விருந்து. சூத மகரிஷியே, மங்களகரமான புராணங்களில் அடங்கியிருக்கும் சங்கீதிகளை நீங்கள் கற்ற பேரறிஞராக இருப்பதால் நீங்கள் மாபெரும் புண்ணிய மூர்த்தி, மகா பாக்கியசாலி. ஐந்து லட்சணங்களோடு அதி ரகசியமாகவும் மனோரம்யமாகவும் ஞானக்களஞ்சியமாகவும் விளங்கும் சகல புராணங்களையும் சங்கீதைகளையும் சத்தியவதியின் புத்திரரான வியாச மாமுனிவரின் மூலம் நீங்கள் தெளிவாக கற்று அறிந்திருக்கிறீர்கள். இத்தகைய சிறப்பு உடைய நீங்கள் எங்கள் புண்ணிய பலத்தால் நைமிசாரண்யம் என்னும் இந்த புனித இடத்திற்கு வந்து சேர்ந்து இருக்கிறீர்கள். இந்த நைமி வனம் மனோகரமானது, நம்பத்தகுந்தது, புண்ணிய ரூபமானது, கலி தோஷத்தை போக்குவது மிகவும் உத்தமமானது. இத்தகைய இடத்திற்கு வந்திருக்கும் மகாபாக்கிய சீலரே, எல்லாம் அறிந்த பெரும் ஞானியான நீங்கள் நெடுங்காலம் வாழ வேண்டும். இங்குள்ள முனிவர்கள் அனைவருமே புண்ணியத்தை தரக்கூடிய புராண கதைகளை தங்களிடம் கேட்க விரும்புகிறார்கள். ஆகையால் வேதங்களுக்கு சமமான அப்புராணங்களை நீங்கள் அருள் கூர்ந்து எங்களுக்கு சொல்ல வேண்டும். ஐம்புலன்களோடு அறுசுவைகளை அறிவதில் ஆற்றல் மிக்கவர்களாகவும் இருக்கும் எந்த மனிதர்கள் புராணங்களை கேட்பதில்லையோ அவர்கள் விதிவசத்தால் தெய்வத்தினால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் அல்லவா? காதுகள் அற்ற பாம்புகளும் கூட ஆகாயத்தில் ஏற்படும் சப்த பேதங்களால் விய வியப்புறுகின்றன. மானிடர்கள் பெற்றவர்கள் நல்ல வாக்கியங்களை கேளாதிருப்பார்களானால் காதுகள் இருந்தும் அவற்றின் பயனை அடையாதவர்கள் ஆவார். அறுசுவைகளினால் சிறியோர்க்கு எப்படி ஆனந்தம் உண்டாகிறதோ அதுபோல சத் வாக்கியங்களால் பெரியோர்களின் செவி புலன்களுக்கு நல்ல ஆனந்தம் உண்டாகிறது. ஆகையால் சூத முனிவரே, இங்குள்ள முனிவர்கள் எல்லாம் கலியின் கொடுமைக்கு பயந்து புராணங்களை கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடும் பக்தி சிரத்தையோடும் இந்த நைமிசாரண்யத்தில் வசிக்கிறார்கள். இந்த உலகில் எவ்வகை மனிதர்களும் எப்படியாவது காலத்தை கழிக்க வேண்டும் என்பது இயற்கையின் விதி. மூர்க்கனாகவோ காமம், பகல், தூக்கம், ஓயா பெண்மோகம், அகம்பாவம், அபவாதம், கூறல், வேட்டையாடுதல், சூதாடல், ஆடல் பாடல் முதல் முதல முதலியவற்றில் வீணாக சஞ்சரித்து கவலையிலேயே காலத்தை கழிக்கின்றார்கள். படித்த அறிஞர்களோ நூல்களை ஆராய்வதாலும் சாத்திர சிந்தனையாலும் தத்துவ ஞான விசாரணைகளாலும் காலத்தை கழிக்கின்றனர். அத்தகைய சாஸ்திரங்கள் பலதரப்பட்டவை, அளவில் மிக பெரியவை. அவற்றில் வேதாந்தம் என்பது சாத்விய குணம் எனவும், மீமாம்சம் என்பது ராஜச குணம் எனவும், தூக்கம் என்பது தாமச குணம் எனவும் வரையறுக்கப்படுகின்றன. அதுபோலவே புராணங்களும் முக்குணங்களுடைய என்றும் ஐந்து இலக்கணங்களுடைய என்றும் நீங்கள் கதாரூபமாக எங்களுக்கு சொல்ல இருக்கிறீர்கள். அவற்றுள் பாகவதம் என்பது மிகவும் புண்ணியத்தை தரக்கூடியது, வேதத்திற்கு சமமானது, ஐந்தாம் வேதம் என பெயர் பெற்றது, எல்லா வகை லட்சணங்களுடன் அமைந்துள்ளது என்று நீங்களே முன்பு கூறியிருந்தீர்கள். இத்தகைய பரம அற்புதமான பாகவதமானது ஜீவன் முக்தியை நாடுபவருக்கு விரும்பியவாறே மோட்சத்தை தருவதாகும். அறம், பொருள், இன்பங்களை நாடுபவர்களுக்கு அத்தகைய அறம், பொருள், காமம் முதலான சுகபோகங்களை தருவதாகவும் விளங்குகிறது. ஆகையால் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நால்வகை பேறுகளையும் அளிக்க வல்ல இந்த மங்களகரமான பாகவதத்தை தங்களிடமிருந்து கேட்க நாங்கள் விரும்புகிறோம். தர்ம பரிசீலரே, நீங்கள் ஒருவர்தான் வியாசரால் உபதேசிக்கப்பட்ட புராண சம்ஹிதைகளை நன்றாக அறிந்தவர், குரு பக்தியிலும் சிறந்தவர், சத்வ குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமானவர். தங்கள் மூலமாக வேறு சில புராணங்களை நாங்கள் கேட்டவர்களாக இருந்தோம். தேவர்கள் அமிர்த பானம் செய்வதில் எப்படி திருப்தி அடைவதில்லையோ அதுபோலவே நாங்களும் திருப்தி அடையவில்லை. அமிர்தத்தை அருந்தும் பேறு பெற்ற தேவர்களுக்கோ அமிர்த பானத்தால் நரை திரை மூப்பு நீங்குமே தவிர முக்தி என்பது கிடைப்பதில்லை. ஆகவே அந்த தேவ அமிர்தமும் அற்பமானது. ஆனால் பாகவதம் என்னும் அமிர்தத்தை பானம் செய்யும் மனித பிறவியினர் அக்கண வேதனைகளிலிருந்து விடுபடுகிறார்கள். பாகவதம் என்னும் அமிர்தத்தை காதால் கேட்டாலே போதும்.